பிரம்மாதி கடவுளர், ருக்காதி வேதமுனிவர், என்னறிய கணநாத நவநாதர்கள், இரவி மதி ஆகியோர்கள் யாவரும் கைகூவித்திடும் இந்த பருத்தீஸ்வரர் பெருமானையும் நம்மையும் கைகுவித்து நமக்கும் இப்படி வாழ வேண்டும் என்று தாயுமானவர் நூலை கொடுத்து நம்மையும் ஒரு மனிதனாக வாழ்வித்துக் கொண்டிருக்கின்ற பகவான் குருவின் திருவடியை வணங்கி வந்து சிறப்பித்த சிறு அடியார்களுக்கும் இன்று நம்மளுடைய நிகழ்ச்சிக்கு அருளாசி வழங்கிக் கொண்டிருக்கின்ற சுவாமி பரமானந்த சுவாமி மகாராஜ் அவர்களுக்கும், அருளை சிறப்புரை ஆற்றிய மதிப்பிற்கும் வணக்கத்துக்குரிய முருகேச பாண்டி ஐயா அவர்களுக்கும், திருவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை தொடங்கிய அன்பு சகோதரிக்கும், விழா தலைவர் அவர்களுக்கும், முன்னிலை வகிப்பவர்கள் அனைத்து மேன்மக்களுக்கும், சான்றோர்களுக்கும், பெரியோர்களுக்கும், சிறுவர் சிறுமிகளுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லோருக்கும் ஆசை, எல்லாருக்கும் யார்கிட்ட கேட்டாலும் ஒரு ஆசை இருக்கும். ஆனா மெயினான ஆசை எல்லாத்தையும் கவுண்ட் பண்ணி பார்த்தா எல்லாரும் என்ன சொல்லுவோம்? நான் பெரியவங்களை கேட்கிறேன். ஓகே, ஃபர்ஸ்ட் பெரியவங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன ஆசைன்னு சொல்லுங்க. வேற எல்லாத்துக்கும் ஒரு ஆசை இருக்கும். டாப் ஃபர்ஸ்ட் கவுண்டிங் பண்ணா நம்ம தான் ஜெயிப்போம். அது என்ன ஆசை? ஓகே, நெக்ஸ்ட், நல்லா சம்பாதிச்சோம், நல்லா வாழ்ந்துட்டோம், நல்லா படிச்சோம், நல்லா சாப்பிட்டோம், அந்த நிறைவான வாழ்க்கை வாழ்றவங்க என்ன கேட்பாங்க? கரெக்ட். எல்லாரும் என்ன கேட்போம்? சாமி, நீ இவ்வளவு காலம் என்னை நல்லா வச்சிருந்திருக்க, எனக்கு மூச்சு காத்து கொடுத்துருக்க, அனைத்தும் நீ கொடுத்துருக்க சாமி, எனக்கு அம்மா அப்பா உற்றார் உறவினர் சுற்றம் குரு எல்லாமே நீ கொடுத்துருக்க, உனக்கு நன்றி சாமி அப்படின்னு சாமியை வாழ்த்தி வணங்கக்கூடிய வாய்ப்பை நாம் பெற்றுள்ளோம் இல்லையா? ஒரு நிறைவான வாழ்க்கை அடைந்தவர்கள் தான் எப்படி நிறைவடைவார்கள்? எப்படி அடையும்? இந்த ஆசை விடாது, ஆசை வந்து விடாது. கடலிலும் நான் ஆசைப்படணும்னு நினைப்பாங்க. அப்ப எப்படி ஆசையை தாண்டி வர்றது இல்லையா? மனம் நிறைவடைந்து விட்டால் ஆசை பூர்த்தி ஆகிவிட்டது என்று அர்த்தம். இல்லாவிட்டால் இன்னும் கேட்டுக்கிட்டே இருக்கும். வாண்டிங் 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 போதும். ஏன் தாயுமான பாட்டு படிக்கணும்? இந்த குட்டி பிள்ளைங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சிருக்கீங்க இல்லையா? பேரண்ட்ஸ்லாம் இவ்வளோ ஜாலியாக வந்திருக்கீங்க, நம்ம பிள்ளை படிக்கிறதை கேட்கறதுக்காண்டி வந்திருக்கீங்க, அப்படிதானே இல்லையா? அதானே, என்ன கிடைச்சிச்சு தாயுமான பாட்டு படிச்சதுனால அப்படின்னு நான் உங்கள்கிட்ட கேட்குறேன்.
இல்லையா? எல்லாமே வேணும் வேணும் தானே கேட்குறோம். பக்கீஸ்வரர் கேளுங்க, சாமிகிட்ட கேட்டால் சாமி அது வேணும் சாமி, இது வேணும் சாமி, எந்த கோயிலுக்கு போனாலும் அது வேணும் இது சாமி சாமி. தாயுமானவர் என்ன கேட்குறாரு தெரியுமா? உள்ளதே போதும், நீ எனக்கு இவ்வளோ கொடுத்துருக்கிறியே போதும் சாமி அப்படின்னு ஒரு மனம் எப்போ வரும்? நிறைவடைந்து விட்டால் அந்த மனம் வரும். மனம் எப்போ நிறைவடையும்? மனம் எப்போ நிறைவடையும்? பல மார்க்கம் இருக்கு, நிறைவடைகிறதுக்கு பல மார்க்கங்கள். ஆனா நம்ம கடைபிடிக்கிறது என்ன மார்க்கம்? தாயுமானவர் பாடலை உள்ள போட்டு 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 என்ன ஆச்சு? ஒரு இங்க் பாட்டில் இருக்கு, அந்த இங்க் பாட்டில் அது காலியாக்கணும். சும்மா நம்ம கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி வச்சு காலி பண்ணால் அது போகாது. அது ஒரு குடம் தண்ணி ஊற்றி ஊற்றுனா அந்த இங்க் பாட்டில் கிளியர் ஆகிடும். அது போல்தான் தாயுமானவர் முழுமையாக படித்து விட்டால், அதன்படி வாழ்ந்து விட்டால் முழுமை கிடைத்து விட்டது இல்லையா? இன்று ஒரு அற்புதமான ஒரு நாள். ஐயா சொன்னாரு, என்ன வருஷம் இன்னைக்கு பிறந்திருக்கு? வருஷத்தினுடைய பேரை சொல்லுங்க. தெரியல உனக்கு பொண்ணுக்கு என்ன பேரு? என்ன பேர் கொடுத்துருக்காரு? விஸ்வ குட் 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 குட். என்ன அழகா சொல்றாங்க பாருங்க. விஸ்வ
விஸ்வவாசு ஸ்ரீ விசுவவாசு வருட பிறப்பு.
நிறைய கருத்து எடுக்கலாம் அந்த விஸ்வத்தை பத்தி இல்லையா? விஸ்வ என்றால் ஒன்று வந்து உலகம், ரெண்டாவது விஸ்வம் எடுத்தால் விஸ்வரூப தரிசனம். யாரெல்லாம் பெற்றார்கள் விஸ்வரூப தரிசனம் இல்லையா? அந்த தரிசனம் பெற்று விட்டால் அது விஸ்வரூப தரிசனமா இருக்கட்டும் அல்லது ஒரு குட்டி குட்டியாக அந்த உள்ளுக்குள் நாம் பார்த்தால் விட்டால் கிடையாது கிடையாது. ஆதாரம் நாங்களா பேச மாட்டோம், நாங்கள் ஆதாரம் வச்சு பேசுவோம். தாயுமானவர் என்ன ஆதாரம் கொடுக்கிறாரு? காண பெற்றால், நீ பார்த்து விட்டால் பாரண கோடாகிய பாதரசம் மாரணமாய்விடும், என் சித்தி முக்தியும் வாய்த்திருக்கும். நீ இறைவனை உனக்குள்ள தரிசனம் பண்ணிவிட்டால் உனக்கு என்ன மனம் திருப்தி. உலகத்திலே சாதிக்க முடியாதது என்ன விஷயம் தெரியுமா? பணம் சம்பாரிச்சிடலாங்க ஈஸி. இப்பெல்லாம் ஐடி படிக்கிறவங்க பிள்ளைங்க, ஒரு ஒரு பிள்ளைகளும் வெளிநாட்டில் இருக்காங்க, நல்லா ஈஸியாக பணம் சம்பாதிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு பிள்ளை மாதம் 10 லட்சம் சம்பாதிக்கிறாங்க காசு வச்சு. நல்லா இருக்கியா அப்படின்னு கேட்டேன். அதுதான் இல்லைக்கா, மனசுமே சரியில்லைக்கா. 10 லட்சம் சம்பாதிச்சவங்க நல்லா இல்லை, மனசு நிப்பாட்ட முடியல, அப்படிதானே இல்லையா? நம்மளாம் தாயுமானவர் வச்சுப்போம் உள்ள, வேற என்ன வச்சுப்போம்? இன்னைக்கு ஒரு பாடல் வாசிக்கிறேன். நெஞ்சகமே கோவில் படிச்சிருக்கீங்களா? சொல்லுங்க.
நம்ம மனசு எப்படி வச்சுக்கணுமா? நம்ம மனசு எப்படி இருக்கணுமா? கோவில் மாதிரி வச்சுக்கணும். முந்தா நாள் எங்கள் ஊரில் யாகம் நடந்துச்சு, பௌர்ணமிக்கு யாகம் செய்கிறாங்க. ஒருத்தர் வந்து வேள்வியில் உட்காருங்கன்னு சொன்னேன். நான் எனக்கு தெரியாமல் முட்டை சாப்பிட்டேன், அதனால உட்காரல. தப்பு செஞ்சுட்டேன்னு தெரியாதனால உட்காரல. அப்புறம் ஏன்டி தப்பு மேலே தப்பு செய்யறேன்னு கேட்டேன். அதான் நாங்கள் விட முடியலன்னு சொல்கிறாங்க. இங்கே எத்தனை பேர் சைவமாக இருக்கீங்க? அது ஒரு கிரேட்ஸ் தான், கோல்டு மெடல்ஸ் கிடைக்கிறது மாதிரி தான். சீக்கிரம் கை தூங்க, கை தூக்குங்க, சைவம்லாம் கை தூக்குங்க. மோஸ்ட்லி ஆலயத்துக்காரங்க எல்லாருமே எங்கள் ஊரில் எல்லாருமே கை தூக்கிடுவாங்க. ஏன்னா அதனுடைய பாவம் எவ்வளோ நம்மளை வந்து தாக்கணும்னு அவங்களுக்கு தான் தெரியும். இந்த ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும். தாக்காமல் இருக்கிறதுக்கு நாங்கள் என்னென்ன பண்ணணும்னு பண்ணணும். குட்டி பிள்ளைங்க நிறைய பேர் கை தூக்குறீங்க, சைவமா தெரியாமல் தூக்குறீங்களா? நில்லுங்க. குட்டி பிள்ளைங்க யாருக்கு சைவம்? அந்த பொண்ணு மழை பெஞ்சா பெய்யும் வாங்க, கை தட்டுங்க அவங்களுக்கு. அப்படி கண்டினியூ பண்ணுங்க, டிஸ்கண்டினியூ பண்ணிடாதீங்க. கடைபிடிக்காதவர்கள் தயவு செய்து பர்த்தீஸ்வரத்தை போய் வேண்டிக்கோங்க. எல்லாரும் வேண்டுறோம், சாமி நான் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்னு தானே இதெல்லாம் வழிபட்டுருக்காங்க. நல்லா இருக்கணும், ஆனால் நான் வழிபட மாட்டேன். எப்படி? நீ கடைபிடித்தால் இறைவன் உனக்கு குடை பிடிப்பான். இறைவன் உனக்கு குடை பிடிப்பான். அது சின்ன சின்ன விஷயம்தான். ஓகே, இப்போ நம்ம என்ன பார்த்தோம்? நெஞ்சகமே கோவில். என் நெஞ்சு எப்படி இருக்கணுமா? கோவிலாக இருக்கட்டும். கோயிலுக்குள்ள வந்தவங்க இன்னைக்கு வரவங்களாம் எப்படி இருப்பாங்க? மனுஷன் சாப்பிடாம தான் வருவாங்க, போய் சாப்பிட்டுருவாங்க. என்ன செய்வீங்கன்னு கேட்டேன், போய் சாப்பிட்டுருவோங்க, உள்ள போய் சாப்பிட மாட்டோங்க. வள்ளலாருடைய வடலூர் வள்ளலார் கோயில் போயிருக்கீங்க இல்லையா? மகத்துவங்க, கண்டிப்பா போங்க. வள்ளலார் கோயில் என்ட்ரன்ஸ்ல என்னங்க போட்டிருக்கோம்? அடுத்து புலால் உண்பவர்கள் உள்ளே பிரவேசிக்க கூடாது. எப்படி இருக்கு? உள்ள வரக்கூடாது. அல்டிமேட் குரு, அல்டிமேட் அத்தனையும் உணர்ந்த மகான். ஏன் முருகனுடைய அவதாரம் தான் என்று சொல்கின்றார்கள் வள்ளலார். என்ன சொல்லியிருக்காரு? உள்ள வராது. அப்ப அது எப்படி ஒரு வேண்டாத விஷயம் இல்லையா? அது வேண்டாத விஷயம் தானே. சரி, I'm not சரி, நான் என்ன பண்றேன், மறுபடியும் என்னுடைய டாபிக்கே வரேன். நெஞ்சகமே கோவில். அப்ப என் மனசு கோவிலா இருக்கணும்னா நான் எதெல்லாம் கடைபிடித்தால் அது கோயிலாக மாற முடியும். பூசல நாயனார் ஒரு நாயனார் இருந்தார்.
அந்த நாட்டினுடைய அரசர் வந்து பிரம்மாண்டமாக 7 உலகம் பிரமிக்கும் அளவு கோயில் கட்டுறாரு. பூசல நாயனார் வறுமை, தன் அகத்துக்குள்ளேயே கோயில் கட்டுறாரு. கோயில் கட்டி கோயில் கட்டி கோயில் கட்டி அழகா எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கும்பாபிஷேகம் வைக்கிற நாளையே குறிச்சிட்டாரு. அதே நாள்ல அரசர் கும்பாபிஷேகம் வைக்கிறாரு. இறைவன் அரசனுடைய கனவுல வந்துட்டு, என்னுடைய பக்தன் ஒருவன் கும்பாபிஷேகம் வைக்கிறான், அதனால நான் கொஞ்சம் கால தாமதம் வந்து தான் உன்னுடைய கும்பாபிஷேகத்துக்கு வருவேன், இந்த டைம்ல நான் வர முடியாது. அவன் ஃபிக்ஸ் பண்ணிட்டான் டைம். அரசனுக்கு ஒரே ஆச்சரியம், நம்ம தான் உலகத்திலேயே பெரிய கோயில் கட்டுறோம்னு நினைச்சோமே, யார் சாமி சொல்றாரு, ஊர்ல இருக்கிற எல்லாருக்கும் விசாரிச்சுட்டு வா, விசாரிச்சுட்டு வான்னு சொல்றாங்க. எல்லாரும் விசாரிச்சுட்டாங்க, அப்படி ஒரு கோயில் இல்லை. அரசருக்கு தாங்க முடியல. அன்று உட்கார்ந்து தியானம் பண்றாரு. சாமிகிட்ட கேட்கிறாரு, யார் சாமி அது? யார் சாமி? பூசல நாயனார் இந்த இடத்துல இருக்கார், போய் பாருன்னு சொல்றாரு. நடந்த ஒரு உண்மை. எதுக்கு சொல்றேன்? நமக்குள்ளேயும் கடவுள் இருக்கின்றார். நமக்குன்னு ஒரு கோயில் கட்டுவோமா? கட்டுவோமா? கட்டுவோம்னு சொல்றோம், கை தூக்குங்கப்பா. சில்ட்ரன்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணல பார்த்தீங்களா நம்ம? அதுக்கு தான் அவங்கள தாயுமான பாட்டு படிக்க வைக்கிறோம் நமக்காக. சரி, உள்ளுக்குள்ள கோயில் கட்டிட்டோம், என்ன செய்யறோம்? நினைவு, நினைவு, நினைவு மட்டும் தூய்மையாக இருந்து விட்டால் அடுத்த ஜென்மம் இல்லைங்க. நினைத்து விட்டால் பிறவி உண்டு, நினைத்திடுங்கால் வினை என்று ஒரு முதல் உண்டு. அப்ப நினைப்பே இல்லாம இருக்க சொல்றீங்களா? உன் நினைவு சித்தமெல்லாம் சிவமயமாக இருக்கட்டும். இந்த பாடலா இருக்கட்டும், அது கைட் பண்ணும் நம்மளை என்னென்ன பண்ணணும்னு. சும்மா படி சாமி சொல்லிட்டு இருக்கணும் இல்லை, அது உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு உணர்த்தும். உள்ளுக்குள்ள கோயில் கட்டிட்டோம், அந்த நினைவு சுகந்தமாக வைத்து விட்டோம். அன்பு, அன்பு, அன்பு தாங்க அல்டிமேட். உலகத்திலே யாரும் கிடைக்காத, யாருனாலும் கடைபிடிக்கலாம், யாருனாலும் எதை கடைபிடிக்கலாம்? அன்பு. ஆனா எல்லாரும் அன்பா இருக்கோம். யார் வரைக்கும்? என் வீடு வரைக்கும், என் வீடு, என் பிள்ளை, என் குட்டி, என் பேரன் பேத்தி, என் பணம், என் காசு, எங்க வரைக்கும் தான். அடுத்த வீட்டுக்காரங்க எப்படி போனா எனக்கு என்ன, அப்படிதானே? ஆனா Yogasana Alayam என்ன போதிக்கின்றது? தன்னை போல பிறரை எண்ணும் தன்மை வேண்டும். அந்த தன்மை வரும் உள்ளத்தில் கருணை வேண்டும். அந்த அன்பு செலுத்துறவங்களுடைய உள்ளம் எப்படியாக மாறுகின்றது? கருணை. 25 வருஷம் ஆச்சு. 25 வருஷம் இறைவனுடைய அருளால் இந்த புண்ணிய பூமிக்கு நாங்கள் வருகின்றோம். இது என்ன ஒரு பணி தெரியுமாங்க? அன்பு பணி பிறர். இப்போ கிட்டத்தட்ட 25 வருஷமா ராஜேஸ்வரி இங்கே நடத்துகிறாங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு 10,000 குழந்தைகளை உருவாக்கியிருப்பாங்க. அதுக்கு மேலே வேணா இருக்கலாம், குறையா இருக்கலாம். ஏன் அதெல்லாம் அவங்க செய்யணும்? நிறைய பேர் எங்கள் சங்கத்துக்கு வான்னு சொன்னால் 1000 காரணம் சொல்லுவாங்க. அது சரியில்லை, இது உடம்பு முடியல, அங்கே மாமியார் வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க, இந்த வாய் அது எதுக்குடா கேட்கணும்னு போயிடும். அவ்வளோ கதை சொல்லுவாங்க ஏன் வரலன்னா. ஆனால் யோகாசன ஆலயத்தில் இருக்கவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? தன் கடமையும் செவ்வனே செய்வாங்க, பிறரையும் வாழ வைப்பார்கள், புலம்ப மாட்டாங்க. அந்த வேலையெல்லாம் சீக்கிரம் செய்ய. அது மாதிரி ராஜேஸ்வரி அவங்க செய்கிற பணி இறைவன் சூடு மாலையாக அணிவிப்பாராம். அதுக்கு தான் ஆதாரம் தாயுமானவர்கள். தொண்டாய் பணிவர் அவர் பணி நீ சூடிக்கொள்வது. அவங்களுக்கு மட்டும் என்ன வீட்டில் வேலை இல்லாமல் இருக்குது? அவங்கள மாதிரி யாரும் வேலை செய்ய முடியாது வீட்டு வேலையெல்லாம் இல்லையா? தன் சகோதரர்களோடு ஒற்றுமையாக வாழ்ந்து தன் 2 பிள்ளைங்களையும் இந்த ஆன்மீக பாதையில் அழைத்து வந்து சரி வாழ வைப்பதற்குரிய ஒரு சந்தர்ப்பத்தை அவங்களுக்கு இறைவன் கொடுத்துள்ளார். அப்படிதானே? சரி, அந்த பணியில் நாமும் சேர்வோம். சரி, என்ன பார்த்தோம்? நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பு அன்பு எல்லோரிடத்திலும் அன்போடு நியாயத்தோடும் தகுந்த மரியாதையோடு நடந்து கொள்ள வேண்டும். இது யோகாசன ஆலயத்தினுடைய ஒரு கொள்கை. ஸோ அன்பு செலுத்துவோமா? அவங்க தப்பே செய்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க, சேட்டை பண்ணுறாங்க, ஆனாலும் என்ன அதுக்கு மேலே பேரன்பு காட்டணுமா? எப்படிங்க காட்ட முடியும்? தப்பு செய்கிறாங்கன்னு சொல்கிறீங்க, சண்டை பிடிக்க வராங்கன்னு சொல்கிறீங்க, எப்படி பேரன்பு வரும்? அதுக்கு தான் இந்த மந்திரத்தை சொல்கிறோம், இந்த பாட்டை சொல்கிறோம். அந்நேரம் கிட்டத்தட்ட ஒரு 5 பாட்டு மட்ட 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 மட்டன்னு சொல்லி பாருங்களேன், அவங்க மேலே இருக்கிற கோபம் போச்சு. சரி, இன்னொரு டெக்னிக் என்ன தெரியுமா? எல்லாத்துக்குள்ளேயும் கடவுள் இருக்கார்ல, நம்ப மாட்டீங்க. எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் இருக்குல்ல, எல்லாத்துக்குள்ளேயும் உயிர் இருக்கா? உயிர் இருக்குல்ல, உயிரோடு இருக்குதானே உட்காந்துருக்கோம், அந்த உயிர் தான் கடவுள். சரியா? இப்போ நான் இப்போ இந்த பொண்ணு சேட்டை பண்ணுது, ஏன் இப்படி பண்ண அப்படின்னு அந்த கையை பிடிச்சி நீட்டி கேட்டான், அதுக்குள்ளேயே சாமி இருக்கு, அதுக்குள்ளேயே சாமி இருக்கு, நான் எதுக்கு சண்டை பிடிக்கணும், அதுக்குள்ளே நம்ம எதுக்கு போய் அடிக்கணும் அந்த குழந்தைய அப்படின்னு அந்த மனோபாவம் வரும்பொழுது அது கருணையாக வடிவ ஆரம்பிச்சிடும். நான் சொல்கிற தப்பு தப்பு தான், ஆனால் ஈஸியாக இருக்கும் பழகிட்டா. நமக்கு என்ன கோவப்பட்டால் நம்ம தான் நம்மளுடைய ஆர்கன்ஸ் கெட்டு போயிடுது. கோவப்பட்டால் நமக்கு உடம்பு சரியில்லாமல் போயிடும், மனமும் சரியில்லாமல் போயிடும். நம்ம கோவிக்கிறதுனால நம்மளும் வருத்தப்பட்டு ஆப்போசிட் பார்ட்டியும் வருத்தப்படுறதுக்கு என்னப்பா சிரிச்சுட்டே போயிடலாம் இல்லையா? உலகத்தில் எது வேணால் வாங்கிடலாம்னு சொல்லி பார்த்தோம் இல்லையா? சரி, இந்த பாட்டை முதல்ல முடிச்சுக்கிறேன். நெஞ்சகமே கோவில், நினைவே சுகந்தம், அன்பே மஞ்சன நீர், இதெல்லாம் நீ ஃபாலோ பண்ணால் இறைவன் வருவானா உன்னுடைய பூஜையை ஏற்க.
பூஜை செய். நான் இதெல்லாம் பண்ணிட்டேன் சாமி, பூஜை செய்ய வாராய். அப்போதான் உனக்கு தகுதி இருக்கும். வா சாமி, நான் உனக்கு உள்ள கொடி கட்டிட்டேன், நீ என்னென்னலாம் அன்பு பாராட்ட சொன்னியோ அதை நான் ஃபாலோ பண்ணுறேன், நீ எனக்குள்ள வா. இதுதான் அகபூஜை. இது யாருனாலும் செய்யலாம், நீங்கள் செய்யலாம், நான் செய்யலாம், யாருனாலும் செய்யலாம். செஞ்சா கடவுள் நம்மிடம் வந்து விடுவார். கடவுள் நம்மிடம் வந்துட்டா ஆனந்தமாக வாழலாம். எப்படி வாழலாம்? சந்தோஷமா. அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். நீ அகத்து சிரிப்பா மகிழ்ச்சியா இருந்தா சண்டைக்கு தான் வந்தா ஒரு சிரிச்சு வச்சிருங்களேன். இந்த குட்டி பிள்ளைங்க ஓடுங்க, சண்டை கீண்டை ஓடும், அவன் சேட்டை பண்ண பின்னாலே ஓடும். அது ஒரு சிரி சிரிச்சுட்டா அந்த தாயோ அந்த பாட்டியோ சிரிச்சோன்னா உடனே நிப்பாட்டிடுவாங்க. அப்படிதானே? அது மாதிரி சிரியுங்கள். அழுதால் உன்னை பெறலாம் என்று மகான்கள் வாழ்த்துகின்றார்கள் இல்லையா? சிரித்தாலும் அவனை பெறலாம்ங்க. ஸோ சிரிப்போம். சிரிப்போமா? இப்போ எல்லாம் சிரிங்க பார்ப்போம். சிரிங்க, சிரிங்கடா. ஏன் பெரியவங்களாம் சிரிச்சானே? சிரிக்கிறதே கிடையாது. எப்போ பார்த்தாலும் கடு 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 கடுன்னு அந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், இந்த வேலை செய்யணும், என்னமோ கோட்டையே கட்டுற மாதிரி. நீ இருந்தாலும் இல்லாட்டாலும் பூமி சுழலப் போகின்றது. நீ இருந்தாலும் இல்லாட்டாலும் வீட்டில் எல்லாம் நடக்கிறதும் நடக்க தான் போகுது. எல்லாத்தையும் நீ தான் சுமக்கிறேன்னு நினைக்காத. அவன் நம்மை ஆட்டுவிக்கின்றான், நாம் ஆடுகின்றோம். பாட்டுவித்தால் பாடுகின்றோம், கூட்டுவித்தால் கூடுகின்றோம், குறைவித்தால் குறைவிக்கின்றோம், ஆட்டுவித்தால் ஆடுகின்றோம். அந்த நன்மையை உணர்ந்து மகிழ்ச்சியாக ஆனந்தமாக நாம் இருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல பருத்தீஸ்வரனுடைய திருவடியை வணங்கி, எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் அனைத்து மகான்களுடைய திருவடியை வணங்கி நிறைவு செய்வோமாக. இப்போ எல்லாரும் பாட்டு படிக்க ரெடியாக இருக்கீங்களா?